அண்ணாமலையை சந்திக்கும் vishal, வெளிச்சத்திற்கு வரும் மர்மம், தமிழ் சினிமா துறையில் அதிரடி. ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதை காட்டிலும் தமிழ் சினிமாவில் இதுவரை பல திரைப்படங்களை எடுத்த தயாரிப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் என பலரும் தற்போது எப்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரும், மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்த அடுத்த ஒரு வாரத்திற்குள் தமிழக சினிமா வட்டாரத்தில் என்ன நடக்கிறது என தெளிவாக டெல்லியின் கவனத்திற்கு எடுத்து சென்று தமிழக சினிமா துறையை காப்பாற்ற கோரிக்கை வைக்க இருக்கிறார்களா? இதுகுறித்து T N news twenty போரிடம் முக்கிய திரைத்துறையைச் சேர்ந்த பிரபலம் ஒருவர் கூறியிருப்பதாவது: நடிகரும் தயாரிப்பாளருமான vishal மிகப்பெரிய அளவில் மனக்குமுறலை கொட்ட முடியாத அளவு ரணத்தில் இருக்கிறார். vishal மட்டுமல்ல, இதுவரை பாரம்பரியமாக சினிமா துறையில் தடம் பதித்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் என பலரும் மனக்குமுறலில் இருக்கிறார்கள். டி ராஜேந்தர் நேரடியாகவே முதல்வர் ஸ்டாலின் வீட்டு வாசலில் உட்கார்ந்தே தர்ணா செய்து தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். அவரை காட்டிலும் இப்போது இன்னும் மூன்று மடங்கு எதிர்ப்பு திரைத்துறையில் உதயநிதி மற்றும் அவருடைய நெருங்கிய சினிமா துறையைச் சேர்ந்த சிலர் மீது இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அண்ணாமலையை நேரடியாக vishal உள்ளிட்ட சினிமா துறையைச் சேர்ந்த முக்கிய பிரபலங்கள் சந்திக்க இருப்பதாகவும், தமிழ் சினிமா நிலை குறித்தும் என்ன நடக்கிறது, எப்படியெல்லாம் சினிமா துறை அரசியலுக்கு பயன்படுகிறது என்ற விவரத்தையும், சினிமா துறையை காக்க என்ன நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற விளக்கத்தை கொடுக்க இருக்கிறார்களா? குறிப்பாக இதுவரை திமுக ஆதரவாளராக இருந்த பலர் அண்ணாமலையை நேரில் சந்தித்து தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் எனவும், திரைப்படங்களுக்கு தேட்டர் ஒதுக்குவது தொடங்கி பலகட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து தெளிவாக எடுத்துக் கூற இருக்கிறதாம் இந்த குழு. தமிழ் சினிமா துறையைச் சேர்ந்த சில முன்னணி நடிகர்கள் தங்கள் ஆதாயத்திற்காக கடந்த காலங்களில் பாஜகவை விமர்சனம் செய்தும் திமுகவிற்கு ஆதரவான நிலை எடுத்தது போன்ற காரணங்கள் இப்போது அவர்களுக்கே எதிராக முடிந்திருக்கிறது. பாஜக ஆட்சி செய்யும் எந்த மாநிலங்களிலும் இதுவரை எந்த எதிர்தரப்பு நடிகர்கள் படத்தையும் முடக்கிய சரித்திரம் இல்லாத நிலையில் தற்போது தமிழகத்தில் ஒரு குடும்பம் மட்டுமே சினிமா துறையில் தங்களுடைய ராஜ்யத்தை நடத்தி வருவது தமிழக சினிமா துறையினர் எடுத்த முடிவின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ தமிழகத்தில் இனி திமுகவை நேரடியாக சமாளிக்க வேண்டும் என்றால் அது பாஜகவால் மட்டுமே முடியும் என்ற நிலைக்கு தமிழ் சினிமா துறையினர் வந்திருப்பது தமிழகத்தில் விரைவில் பாஜக தலைமையில் புதிய கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இருப்பதாக பாஜகவின் ஆதரவாளர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை பொதுவெளியில் பதிவு செய்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.